வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒன்பதாவது ராசி, பாக்கியஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். அதாவது பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, போன ஜென்மத்தில் வந்து நம்ம என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோமோ அதுக்குண்டான நன்மையான பலனையும் தீமையான பலனையும் வந்து வழங்கக்கூடிய ஒரு ராசி தான் வந்து இந்த பாக்கியஸ்தானம் வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. குரு பகவான் வந்து பிறந்த கால ஜாதகத்தில் ராசி கூடையோ லக்னத்துக்கூடையோ வந்து தொடர்பில் இருந்தார் அப்படின்னா அவங்க வந்து இயற்கையிலேயே வந்து பிற உயிர்களை வந்து நேசிக்கிற தன்மை வந்து இருக்கும். அடுத்தவங்களை வந்து மதிக்கிற தன்மை இருக்கும். அடுத்தவங்களை வந்து ரொம்ப மட்டமாக பேச மாட்டாங்க. பிறருக்கு வந்து ஆலோசனை கொடுக்குற ரேஞ்சில் தான் இருப்பாங்க. இதில் ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மூணாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கடக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பகவான் வந்து மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் மாதத்தில் செவ்வாயும் சூரியனும் மட்டும்தான் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பெயர்ச்சி ஆகலை. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல வந்து அதிக கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்குது. அதாவது சூரியன் அமர்ந்திருக்கிறார், புதன் அமர்ந்திருக்கிறார், சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார், ராகு அமர்ந்திருக்கிறார், சனி அமர்ந்திருக்கிறார். சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போது நான்காம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ராசிக்கு நான்காம் இடத்துல சனி போகிறது வந்து அஷ்டாசம சனின்னு வந்து சொல்லப்படுது. அவர் வந்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை வந்து பார்ப்பார். சனி பகவான் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த போட்டி பொறாமைகள், கண் திஷ்டி கோளாறுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. கண் திஷ்டிகளை வந்து கழிக்கிறதுக்கு உண்டான ஒரு பரிகார முறைகள் வந்து செய்வாங்க. அதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து பத்தாம் வீட்டை வந்து பார்க்கும். எப்பவுமே வந்து ஒரு கிரகங்கள் வந்து எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டையும் வந்து இயக்கும், எந்த வீட்டை வந்து பார்க்குதோ அந்த வீட்டையும் வந்து இயக்கும். அதன் அடிப்படையில் நான்காம் வீடும் பத்தாம் வீடும் வந்து அதிகமாக வந்து இயங்குது. நான்காம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வர்றாங்க. இப்போ நான்கு ஆறு பரிவர்த்தனை யோகத்தில் வர்றதுனால உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கிறது வந்து ஒரு சின்ன மைனஸ் தான். ஏன்னா ஆறாம் இடங்கிறது வந்து ஒரு போராட்டத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த இடத்துல உங்கள் ராசி அதிபதி போகும்போது அது வந்து சுபகிரக வீடாக இருந்தாலுமே வந்து ஆறாவது ராசி அப்படிங்கிறது கொஞ்சம் போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு போராட்டத்துக்கு பின்னால் தான் உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்கும். வீடு கட்டுறதுக்கு வந்து லோன் வாங்குறது, கடன் வாங்கி அந்த வீடு வந்து கட்டுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, கடன் வாங்கி வண்டி வாங்குறது, வீட்டை வந்து ஒரு சில பேர் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு பலனை வந்து கொடுக்கும். நான்காம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால கடன் வாங்கி ஒரு விஷயத்தை வந்து செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. யோகாதிபதினு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதி செவ்வாய் தான் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு முதல் தர யோகாதிபதி. அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்து போக போகிறார். எப்போ போகிறார் அப்படின்னா ஏப்ரல் மூணாம் தேதி கடக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இப்போ யோகாதிபதி வந்து எட்டுக்கு போகிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். அப்படிங்கும்போது ஒரு ஆவரேஜான பலன்கள் தான் வந்து நடக்கும். உங்கள் ராசியாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு சின்ன மைனஸ். யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறதும் வந்து ஒரு சின்ன மைனஸ். ஆனால் இருந்தாலுமே வந்து நான்காம் இடம் வந்து பலம் பெறுறது, நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பத்தாம் வீட்டை பார்வை செய்கிறது, இதெல்லாமே வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள். அப்புறம் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல அதிக கிரகங்கள் இருக்கிறதுனால சுக மேன்மைகள் ஏற்படுறது. அதாவது நான்காம் வீடு வந்து அதிகமாக வந்து இயங்கும். அப்படிங்கும்போது வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். படிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த படிப்பில் வந்து ஒரு ஈடுபாட்டை வந்து கொடுக்கும். புதனும் இருக்கார், சுக்கிரனும் இருக்கிறார். அப்படிங்கும்போது சூரியனும் இருக்கிறார். இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து கொடுக்கும். பத்தாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட தர்ம கர்மாதிபதி அமைப்புக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் நான்காம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் சுக்கிரன் கூட இணைஞ்சிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வரன் பார்த்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த வரன் வந்து நல்ல முறையில் அமைஞ்சு திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருக்கிறார், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே வந்து நல்ல முறையில் இருக்கிறாங்க. உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மட்டும் ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு சின்ன மைனஸ். அதுக்கப்புறம் யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் எட்டாம் இடத்துக்கு போகிறதும் வந்து ஒரு சின்ன மைனஸ். சூரியனுடைய சஞ்சாரம், புதனுடைய சஞ்சாரம், சுக்கிரனுடைய சஞ்சாரம் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு இருக்குது. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஏப்ரல் மாத கிரக நிலைகள் வந்து ஒரு சில நன்மையான பலனும் ஒரு சில மைனஸான பலன்களும் கலந்தே நடக்கும் சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் பார்த்த ராசி பலன் வந்து பொதுத்தன்மை உடையது. அதாவது நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, திருப்பூரில் இருக்கிறீங்களா, மதுரையில் இருக்கிறீங்களா, சென்னையில் இருக்கிறீங்களா, இல்லை கரூரில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து ராசி.
அந்த மதுரையில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எந்த தெருவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இதெல்லாம் தான் வந்து தெரிவிக்கும். லக்ன ரீதியாக வந்து என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குது, உங்கள் லக்னாதிபதி எந்த அளவுக்கு இருக்கார், யோகமாக இருக்கிறாரா இல்லை மோசமான அமைப்பில் இருக்கிறாரா, நல்லா பலமாக இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது வந்து ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி நடக்குது, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ரெண்டாறு பத்துங்கிற தொழில் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இந்த மாதிரி வந்து பாவங்களை வந்து பாருங்கள். ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்கிட்ட தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் யாராவது நல்ல ஜோதிடர் இருந்தாங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. இல்லை என்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். நான் வந்து தெளிவாக வந்து பார்த்து சொல்கிறேன். உங்களுடைய ரகசியம் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாப்பாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வேலைக்கே வந்து எத்தனை நாளாக போயிட்டுருக்கிறது, சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் வந்து ஆரம்பிச்சுது அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மோசமான கிரகங்களுடைய தசாபுத்திகள் வந்ததுனாலுமே தேவையில்லாமல் உங்களை கொண்டு போய் கடன் பிரச்சனையில் போய் மாட்டி விடுறதுக்காக கூட நீங்கள் சொந்த தொழில் வந்து பண்ண வைக்கும். அதை வந்து நீங்கள் ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. லைஃப் ஒரே மாதிரி சீராக போயிட்டு இருந்ததுன்னா நீங்கள் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணுறீங்க, நீண்ட நாளாக வந்து திருமணம் முயற்சி எடுக்கிறோம், திருமணமே அமைய மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து பாருங்கள். ஏன்னா ஏழாம் அதிபதி கலஸ்தரகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாய் இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன தசாபுத்திகள் நடக்குது, என்ன பாவங்கள் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஏதாவது ஆலோசனை பெறணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து லைனில் வருவேன். உங்களுக்கு ஜாதக ரீதியாக வந்து என்ன நடந்துட்டுருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பொறுமையாக வந்து உங்களுக்கு நான் சொல்வேன். நன்றி, வணக்கம்.